Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துட்ருக்கோம். எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நாம் நம்புகிறோம். இளைஞர்கள் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இல்லறத்தில் உண்டான சந்தேகங்களை யாரிடத்துல கேட்கறது, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு புரியாமல் இருக்கும்போது நம்மளுடைய சேனலை அவங்க பார்க்கும்போது ஒரு விதத்தில் நல்ல தெளிவு கிடைக்கும். ஓ, இப்படிலாம் இருக்குது, இந்த விஷயத்துக்காக நாம் பயப்பட தேவையில்லை, அல்லது இயற்கையான முறையில் எப்படி நேரத்தை அதிகப்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை தான் நம்மளுடைய சேனலில் நாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனல் பல பேருக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். முக்கியமாக இளைஞர்கள் நம்ம சேனலோட நலம் விரும்பிகளாக இருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இன்றைக்கி பல பேர் வந்து நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, என்னோட தம்பி ரொம்ப சிறுசாக இருக்கிறார், அவரை வந்து பெருசு பண்ணணும், ஏதாவது வழி இருக்கான்னு ஆண்கள் கேட்குறாங்க. ஒரு பெரிய விஷயமே இல்லை. நான் சொல்கிற இதை செஞ்சீங்கன்னா வெறும் ஒரே இரவில், ஒரே இரவு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உங்களால் ஏற்படுத்த முடியும். உங்களோட தம்பி சைஸையும் அதிகமாக்க முடியும், தடிமனாக்க முடியும். சரிங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும் பொழுது யாருக்குமே இனிமே இனிமேல் இந்த மாதிரி சந்தேகம் வரக்கூடாது. அதே மாதிரி எனக்கு சின்னதாக இருக்கே அப்படின்னுட்டு வருத்தமும் வரக்கூடாது. அது என்ன அப்படின்ட்டு பார்ப்போம். பொதுவாக ஆண்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலானவர்கள் இதை பற்றின ஒரு சின்ன ஒரு எமோஷ்னலான கவலை இருக்குது. எமோஷ்னலான கவலைங்கும்போது ரொம்ப ஆத்மார்த்தமாகவே இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப சின்னதாக இருக்குது சார், ஏன் இப்படி வந்து படைச்சாரோ கடவுள் அப்படின்னு அந்த அளவுக்கு சொல்கிறாங்க. நான் சொன்னேன், இப்போ பெருசாக படைச்சா மட்டும் என்ன அடப்பாக எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லுவேன். இல்லைங்க, பெருசாக இருந்தாதான் தாம்பத்தியத்தில் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்பதற்கு நகைச்சுவையாக இருந்தது. ஆக்சுவலாக அந்த மாதிரி கிடையவே கிடையாதுங்க அப்படின்னு நான் சொல்லி அவங்களுக்கு சில அட்வைஸ்லாம் பண்ணினேன். அதுக்கு மேலேயும் அவர்களுக்கு பெரிதாக்கணும்னு நினச்சாங்கன்னா அதுக்கான சில விஷயங்களும் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு திருப்திகரமான ஒரு இல்லறத்திற்கு, அந்யூன்யமான வாழ்க்கைக்கு ஆண்களினுடைய தம்பி சைஸ் முக்கியமே கிடையாது.
ஆண்களோட தம்பி சைஸ் வந்து மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்தாவே போதும், அவங்களால திருப்திகரமான ஒரு வாழ்க்கையில் ஈடுபட முடியும், அந்யூன்யமான வாழ்க்கையில் ஈடுபட முடியும், குழந்தையே பிறக்க வைக்க முடியும், கருவுறுதலில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்ல முறையில் அவர்கள் ஆக்டிவாக அந்யூன்யமாக இருப்பாங்க. மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே போதும். இதை நீங்கள் நார்மலாக வீட்டில் இன்ச் டேப் இருக்கு இல்லையா, அதை வச்சு அளக்கலாம். உங்களோட தம்பி சுருங்கி நிலையில் இருக்கும்போது அளக்கக்கூடாது. ஏன்னா அப்போ வந்து சில பேருக்கு ரொம்ப சுருங்கி இருப்பார், ஆனால் எந்திரிச்சிட்டாருன்னா பெருசாகிடுவார். நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, அவர் தூங்கிட்டு இருக்கும்போது தான் அளப்பாங்க. அப்படி அளக்கக்கூடாது. உங்களோட தம்பி முழிச்சிக்கும் போது, நல்லா எழுச்சியாக இருக்கும்போது, நிற்கும் போது அளக்கணும். நல்லா டேப் வச்சு நல்லா அளந்து பாருங்கள். மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்தால் நார்மல். நம்மளோட இந்தியன்ஸ் இந்தியர்களுடைய சராசரி நீளம், அவர்களுடைய உறுப்பின் சராசரி நீளம் ஃபைவ் பாயிண்ட் ஒன், அஞ்சு புள்ளி ஒன்று. அதுக்கு மேலே இருந்ததுன்னு சொன்னால் அதனால பிரயோஜனம் இல்லைங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அஞ்சு புள்ளி ஒன்று தான் இந்தியன்ஸோட சராசரி நீளம். அதுக்கு மேலே இருக்குன்னா அதனால் ஒன்றும் பெரிய பிரயோஜனம் இல்லை. என்ன சொல்லப்போனால் பெண்களுடைய உணர்வு நரம்பு அவர்களுடைய உறுப்பில் முதல்ல ரெண்டு இன்ச் வரைக்கும் தான் இருக்குது. ரெண்டு இன்ச்சுக்கு மேலே பாட்டியோட சுருக்கு பை மாதிரி உள்ள ஒன்றுமே இருக்காது. ஸோ அவர்களுடைய உணர்வுகளை அதிகமாக்கணும், தூண்டணும் அப்படின்னா உங்களோட தம்பி ரெண்டு இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே போதும். சரிங்களா? திருப்திகரமான, சந்தோஷமான, அந்யூன்யமான இல்லறத்தில் நீங்கள் ஈடுபட முடியும். அதனால் அளந்து பார்க்கும்போது மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே ஓகே. சரிங்க, ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மேலே இருக்குது, என்னங்க பண்ணுவோம்? இது அதாவது ரெண்டு இன்ச்சுக்கு மேலே இருந்தாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒரு இன்ச்சுக்கு குறைவாக இருந்தால் தான் அது குறைபாடாக பார்க்கப்படுது. அந்த மாதிரி குறைபாடு யாருக்குமே இருக்காது. மேக்சிமம் ஒரு சதவீத மக்களுக்கு தான் இருக்குது. அவங்கள பிறக்கும் போதே நம்மால் கண்டறிய முடியும். பிறக்கும் போதே மருத்துவர்கள் சொல்லிடுவாங்க இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ட்டு. மற்றபடி எல்லாருக்குமே சராசரி அளவில் தான் இறைவன் படைத்து அனுப்புகிறார். என்ன உனக்கு தேவையோ, உன் உடல் வாகு எப்படி, உங்களோட பரம்பரை உறுப்புகளின் அளவு எப்படி, இப்போ எல்லாமே ஜீன் பேஸ் பண்ணி தாங்க வரும். உங்களோட ஹைட், உங்களுடைய தோற்றம், கலர், உறுப்புகளினுடைய அளவுகள், இது எல்லாமே ஜீன் பேஸ் தான். சொல்லுவாங்க தாத்தா மாதிரி இருக்கே அப்படிம்பாங்க. தாத்தா மாதிரி இல்லை, அவரோட ஜீன் வந்து அந்த குழந்தைக்கு இருக்குது. அதனால் அவருடைய அளவில் ஏதாவது ஒரு உடல் அங்கங்கள் இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய முன்னோர்களுடைய ஜீன் தான் நம்மளுக்கு. ஸோ இப்போது கை இருக்குது, கையை பெருசு பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது.
அதனால் அதே தான் இங்கேயும் வருது. சரிங்களா? எந்த ஒரு உறுப்பையும் உங்களால் பெருசு பண்ண முடியாது, சின்னது பண்ணவும் முடியாது. அதனால் இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ்க, கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுங்கிறத மறந்துடாதீங்க. ரெண்டு இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே நீங்கள் ஓகே தான், நார்மல் தான். பட் மூணு இன்ச்சுக்கு மேலே இது காமனாக அவ்வளோதாங்க இருக்கும். இது வந்து நீங்கள் என்ன இப்போ இப்போ கூட அளந்து பாருங்கள். அதுவும் நான் சொல்லிட்டேன், தம்பி தூங்கிட்டு இருக்கும்போது அளக்கக்கூடாது, முழிச்சிட்டு இருக்கும்போது நல்லா எழுச்சி நிலையில தான் அளக்கணும். நல்லா உள்ள தள்ளி அளக்கணும். சில பேர் அப்படியே மேலாப்ப தொட்டு அளப்பான், அப்படி இல்லை, நல்லா அடி வயிற்றுல வச்சு உள்ள தள்ளி அளக்கணும். ஏன்னா சில பேருக்கு அடி வயிற்று அடி வயிற்றுல தசை போட்டுரும், அது கொஞ்சம் கவர் பண்ணிக்கும். அப்போ கொஞ்சம் அதோட சேர்த்து அளக்கும் போது கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தோற்றம் அளிக்கும். ஸோ நல்லா உள்ள தள்ளி அளக்கணும். கண்டிப்பாக சராசரி நீளத்தில் தான் இருக்கும். மூணு இன்ச்சுக்கு மேலே தான் எல்லாருக்குமே இருக்கும், பயப்படவே வேண்டாம். சரிங்களா? நான் இன்னொன்று சொல்லிட்டேன், ஆண்களோட தம்பி இல்லாமலேயே ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியும். அது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். வாக்ஷாயனர் என்ன சொல்றாருன்னா, வெறும் முத்தத்தை வைத்தே ஒரு பெண்ணை திருப்திப்படுத்தலாம் அப்படின்னு சொல்றார். வெறும் முத்தம் மட்டுமே போதுமானது. அன்பான வார்த்தைகள், அன்பான பேச்சுகள், காதல், இது மட்டுமே வைத்து உங்களோட துணையை சந்தோஷப்படுத்த முடியும். அது அந்த விஷயம், அந்த ஊர், அந்த உங்களோட தம்பி எதுக்கு யூஸ் ஆவார் தெரியுமா? குழந்தை பிறக்கிறதுக்கு யூஸ் ஆவார். சரிங்களா? குழந்தை உருவாக்குறதுக்கான விஷயமே தவிர, அது பெருசாக இருந்தால் எனக்கு வந்து ப்ளஷர் அதிகமாக கிடைக்கும், சின்னதாக இருந்தால் எனக்கு வந்து க எதுவுமே கிடைக்காது, இந்த மாதிரியான எண்ணங்களை முதலில் ஆண்கள் விட்டொழியுங்கள். சரி, அதை மீறியும் எனக்கு பெரிதாக வேண்டும், என்ன பண்ணலாம்? ஒரே ஒரு தீர்வு தான், அறுவை சிகிச்சை மூலமாக பெரிதுபடுத்தலாம். ஆனால் இதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க டாக்டர்ஸ், இதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த அறுவை சிகிச்சை பண்ணால் என்ன ஆகும்னா, எப்போ பார்த்தாலும் தம்பி நின்றுக்கிட்டே இருப்பார், அவரை வந்து நாம் அடக்கிறதே ஒரு வேலையாக போயிடும். இதில் நிறைய பிரச்சனைகளும் வரும். இது அவசியமானவர்களுக்கு மட்டும்தான் பண்ணுவாங்க. அந்த ஒரு இன்ச்சு கீழேன்னு நான் சொன்னாலே அவங்களுக்கு மட்டும்தான் பண்ணுவாங்க. அதுவும் பயங்கரமான ரெக்கமெண்ட்டுக்கு அப்புறம் தான் பண்ணுவாங்க. அதனால் அறுவை சிகிச்சை மட்டும்தான் இதுக்கான தீர்வாக சொல்லப்படுது. அதுவும் எல்லாருக்கும் செய்ய மாட்டார்கள். இதை தவிர சில பயிற்சிகள் வந்து கொஞ்சம் முன்னேற்றங்களை கொடுக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, நம்மளால் ஹைட் ஆக முடியுமா, குள்ளமாக இருக்கிறோம், ஹைட் ஆக முடியுமானா அதுக்கான சில எக்ஸசைஸ் மூலமாக கொஞ்சம் உயரத்தை அதிகப்படுத்தலாம். கொஞ்சமாக, ரொம்ப பிரமிப்பு மூட்டும் அளவுக்கு அதிகப்படுத்த முடியாது, கொஞ்சம் அதிகப்படுத்தலாம். அது மாதிரி உங்களோட தம்பியை பெருசுப்படுத்த நீட்டித்தல் பயிற்சி, சில விதமான எக்ஸசைஸ்லாம் இருக்குது. அதை பயன்படுத்தினோம்னா பெரிதாகுது. ஆனால் அதுலேயும் சில சிக்கல்கள் இருக்குது. என்னென்னா, உள்ளே இருக்கிற டிஷ்யூ கிழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீட்டித்தல் பயிற்சின்னு சொல்லுவோம். மசாஜ் பண்ணி நீட்டாக நீ என்னால் இழுத்து இழுத்து வர்றது. இது என்ன ஆகும்னா உள்ளே இருக்க டிஷ்யூவில் காயத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரத்த நாளங்களில் சேதாரத்தை ஏற்படுத்தவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அது அதுவும் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது, இவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னா ஒன் இயர் கழித்து ஒரு ஆஃப் இன்ச் வரைக்கும் தான் பெருசாகும். அவ்வளோதான் நம்மளால் ரிசல்ட்டை பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் அதையும் நீங்கள் ட்ரை பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் நோ யூஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். இருப்பதை வைத்து திருப்தி காணுதல் தான் ஓகே. இதில் உளவியல் சார்ந்த விஷயங்கள் உள்ள வந்து உங்களை வந்து அஃபெக்ட் பண்ணும். உளவியல் சார்ந்த விஷயங்கள் அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம், பல பேர் உங்களோட தம்பியை சுற்றி இருக்கிற முடிகளை அப்புறப்படுத்துவது இல்லை. நல்லா காடு மாதிரி வளர்த்து வச்சுருப்பாங்க, அமேசான் காடு மாதிரி வளர்ந்து இருக்கும். இதை கொஞ்சம் ரிமூவ் பண்ணுங்க. ஏன்னா இதை ரிமூவ் பண்ணும்போது தான் உங்களுடைய தம்பி வந்து ஒரிஜினல் சைஸ் என்னன்னு நீங்களே பார்க்க முடியும். ஏன்னா அந்த முடியே ஒரு அரை இன்ச்சுக்கு கவர் பண்ணிடும், அல்லது அதிகமாக இன்னும் அதிகமாக இருந்தால் ஒரு இன்ச்சுக்கே கவர் பண்ணிடும். சில பேருக்கு ரெண்டு இன்ச்சுலாம் கவர் பண்ணிடும். நாள் பட்டுக்கு வளர்த்து வச்சுருப்பாங்க. தயவு செஞ்சு உங்களோட தம்பியை சுற்றி இருக்கிற முடியை அப்புறப்படுத்திருங்க. இப்படி அப்புறப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களோட தம்பி பார்க்கறதுக்கு நல்லா பெரிதாக தோற்றம் அளிப்பார், தடிமனாக தோற்றம் அளிப்பார், நல்ல முறையில் வனப்பாக தோற்றம் அளிப்பார். ஃபஸ்ட்டு விஷயம், மொத்த விஷயம் அதை தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? ரெண்டாவது விஷயம் என்னென்னா, உங்களோட தம்பியை நீங்கள் கண்ணாடியில் பாருங்கள். முடிகளை அப்புறப்படுத்தின வேட்டி கண்ணாடியில் பாருங்கள். ஏன் கண்ணாடியில் நான் பார்க்க சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், நாம் பொதுவாக தம்பி எப்படி பார்ப்போம், மேலேருந்து கீழே பார்ப்போம். இப்படி பார்க்கும்போது பொதுவாக ஒரு பொருளை மேலேருந்து கீழே பார்க்கும்போது சின்னதாக தான் தெரியும். பல பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, மேலேருந்து கீழே பார்த்தோம்னா நம்மளோட அளவு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. அது சின்னதாக தான் தோற்றம் அளிக்கும். பார்த்துட்டு ஐயோ எனக்கு சின்னதாக இருக்கேன்னு வருத்தப்படுவாங்க. எதிரில் இருக்கிறவங்களுக்கு அது எப்படி தோற்றம் அளிக்கும், சின்னதாக இருக்குமா பெருசாகுமான்ட்டு கண்ணாடியில் பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கண்ணாடியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அந்த உண்மையான அளவு மற்றவர்களுக்கு எப்படி தெரியணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இது ஒரு கான்ஃபிடென்ட்டை ஏற்படுத்தும். பல பேர் இந்த டிப்ஸை நான் சொல்லி முடியை ரிமூவ் பண்ணி கண்ணாடியில் அவங்க அவங்களோட தம்பியை பார்த்தே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது சார், ரொம்ப சந்தோஷம், நான் சின்னதாக இருக்குன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நான் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது நல்லா பெருசாக தான் இருக்குது அப்படின்ட்டு அவங்களே ஒரு கான்ஃபிடென்ட்டை உண்டாக்கிட்டாங்க. அந்த கான்ஃபிடென்ட்டே என்ன ஆகும் தெரியுமா? அவங்களோட தம்பி நல்லா ஒரு உத்வேகத்தோட எழுச்சி நிலையை உண்டாக்கும். அதிகமான எழுச்சியில் நிற்கும் போது தான் அவர் நல்ல சைஸோட காட்சியளிப்பார். ஸோ அந்த ஒரு விஷயத்தை உருவாக்கிடும். அதீத ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்டை உருவாக்கிடுச்சுனாவே அவர் நல்லா நிற்பார். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் இந்த ரெண்டு டிப்ஸை பயன்படுத்துங்க. முடியை அப்புறப்படுத்துங்க, கண்ணாடியில் பாருங்கள். இந்த ரெண்டு விஷயம் ஓகே. மூணாவது விஷயம் ஒன்று இருக்குது. இது என்னென்னா, நம்ம ஆளுக சும்மா இருக்க மாட்டாங்க. கையை வச்சுக்கிட்டு கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, கையை வச்சுட்டு கைவேலை செய்வாங்க. இது தப்புன்னு நான் சொல்லலை. உங்களோட உங்களோட தம்பியை வச்சுட்டு கைவேலை, இது வந்து ஒரு ஒரு நல்ல விஷயமும் தான். ஏன்னா மற்றவங்கிட்ட போய் சில டிசீஸ் வாங்கிட்டு வரத்துக்கு, பாதுகாப்பு இல்லாமல் போய் டிசீஸ் வாங்கிட்டு வரத்துக்கு தனக்குத்தானே இன்பம் ஏற்படுத்திக்கிறது நல்ல விஷயந்தான். அளவோடு செய்யணும். ஒரு நாளைக்கு ஒன் டைம் it's common. இதே அதிகமான அடிக்ட் ஆகிறது இது வந்து தப்புன்னு கூட சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு முறை செய்கிறோம், இது வந்து தவறான்னு கேட்டிங்கன்னா தப்பு இல்லை. பட் என்ன ஆகுன்னா, ஒரு உறுப்புக்கு தொடர்ச்சியாக வேலை கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த உறுப்பு வந்து சோர்ந்து போயிடும். இது என்ன ஆகும்னா, ரொம்ப வேலை கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அந்த உறுப்பில் பாயிற நரம்புகள் துவண்டு போயிடும். இதனால உறுப்பு வந்து சின்னதாக இருக்கிற மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கையை வச்சுட்டு கம்முன்னு இருந்தீங்க, எதுவும் செய்யாமல் இருந்தீங்கன்னா பழைய மாதிரி அளவோட ஒரு நல்லா எழுச்சியாக நின்றுக்குவார். ஸோ தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு பத்து நாள் ரிலாக்ஸ் விடுங்க. அந்த பத்து நாளில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒன்று கருச்சீரக எண்ணெய்னு நாட்டு மருந்து கடையில் விற்கும். அதை நீங்கள் நைட்டு டெய்லி அப்ளை பண்ணணும். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா அப்ளை பண்ணிட்டு மெல்லிய மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹாட் வாட்டர், அதாவது வெந்நீரில் வாஷ் பண்ணிடலாம். ஒன்று. ரெண்டாவது தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெயை கொஞ்சமாக போட்டு சின்ன ஒரு மசாஜ் பண்ணிக்கலாம். சுத்தமான தேங்காய் எண்ணெயாக இருக்கணும், சரிங்களா? அதாவது நீங்களே இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நீங்களே தயார் பண்ணிக்கிறது நல்லது. தேங்காய் பால் எடுத்து அதை வந்து சட்டியில் வச்சு காய்ச்சி நீங்களே அந்த எண்ணெய் எடுத்துக்கிறது நல்ல விஷயம். கருஞ்சீரக எண்ணெய் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் மெல்லிய மசாஜ் பண்ணி வெந்நீரில் வாஷ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த பீரியட் அந்த ஒரு பத்து நாள் ட்ரை பண்ணும்போது நீங்கள் கையை வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும். நீங்கள் வந்து கையை வச்சுட்டு அங்கே வந்து வே வேலை செஞ்சீங்கன்னா மறுபடியும் நரம்புகள் தோன்றிடும். இந்த மாதிரி செய்யலாம். ரெண்டாவது, அதாவது தேங்காய் எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், இந்த ரெண்டு எண்ணெயை பயன்படுத்தி செய்யலாம். ஆலிவ் ஆயில் அப்படின்ட்டு கடையில் விற்கும், அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மூணு எண்ணெயில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. கருஞ்சீரக எண்ணெய் நல்லா எஃபெக்டாக இருக்கும். நீங்களே தயார் பண்ண தேங்காய் எண்ணெய், அதுவும் தேங்காய் பால்லேருந்து எடுத்த தேங்காய் எண்ணெய் ரெண்டாவது ஆப்ஷனல். இது ரெண்டும் இல்லாத போது ஆலிவ் ஆயிலை யூஸ் பண்ணுங்கள். இதை வச்சுக்கிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஒரு பத்து நாளைக்கு டெய்லி நைட் தூங்குறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு மசாஜிங் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா துவண்டு போன உங்களுடைய தம்பியும் எழுந்து நிற்பார். ஓகேங்களா? நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவும் கூட தேவைப்பட்டாதான் தேவைப்பட்டாதான் இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ்க. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. நான் மறுபடியும் சொன்ன மாதிரி உங்களோட துணையை திருப்திப்படுத்துறதுங்கிறது உங்களுடைய அன்பான வார்த்தைகள், காதல் வார்த்தைகள் மற்றும் சில்மிஷமான விஷயங்கள், காதல் விஷயங்கள், கொஞ்சுதல், இது மாதிரியான விஷயங்களை தான் அவங்கள திருப்திப்படுத்த முடியுமே தவிர உங்களோட தம்பியை வச்சு அவங்க திருப்திப்படுத்தலாம், தம்பி பெருசாக இருந்தால் தான் அவங்க விரும்புவாங்க, இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ஒரு தவறான கருத்து என்பதை மறந்துடாதீங்க. நான் வந்து மற்றவர்களோட ஒப்பீடு செஞ்சு பார்த்தேன், படங்களை பார்த்தேன், அதெல்லாம் நம்மளுக்கு வந்து பெருசாக இருக்குது, நமக்கு அந்த மாதிரி இல்லை. இந்த மாதிரி எண்ணங்களை வே வைக்காதீங்க. அது எல்லாமே பிரமிப்பு ஏற்படுத்துறது மாயை. உங்களோட ஃப்ரெண்டுக்கு பெருசாக இருக்குன்னா அவரோட ஜீன் அப்படி, படங்கள்ல அப்படி பெருசாக காட்டுறாங்கன்னா அவங்க அதுக்கான மருந்துகளை யூஸ் பண்ணுவாங்க. ரியல் லைஃப்பில் எந்த அளவுக்கு கடவுள் உங்களுக்கு கொடுக்கணும்னு நெ நினச்சாரோ விரும்புகிறாரோ அந்த அளவுக்கு தான் கொடுப்பாரு. அதை வச்சு நீங்கள் சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, நிறைவாக இருங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.